மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, உலகம் என்று எல்லா துறைகளிலும் மாபெரும் வளர்ச்சியை கண்டு வருகிறது. அதாவது எங்கு பார்த்தாலும் நவீனங்களால் இந்த உலகம் அலங்கரிக்கப்பட்டு வருகிறது. நவீன பொருட்கள் இல்லாமல், நவீன சாதனங்கள் இல்லாமல் அதை பயன்படுத்தாத மாந்தர்கள், மனிதர்கள், இடங்கள் எதுவுமே இல்லை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு நவீனங்கள் என்று சொல்லப்படுவது, அறிவியல் வளர்ச்சி என்று சொல்லப்படுவது இந்த உலகம் முழுவதும் வியாபித்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். அரசியலில் நவீனங்கள், ஆட்சியில் நவீனங்கள், வீடுகளில் நவீனம், வாகனங்களில் நவீனம், தொலை தொடர்பு சாதனங்களில் நவீனம், உணவு சமைப்பதில் கூட நவீனமான முறைகள், அதே போல செய்திகளை அறிந்து கொள்வதில் நவீனங்கள். உலகில் எங்கோ ஒரு திசையில் ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் இவர் இருக்கும் இடத்திலேயே விரல் சொடுக்கும் நேரத்தில் அந்த தகவலை உடனே அறிந்து கொள்வதற்குரிய நவீன வசதிகள். இவைகளையெல்லாம் தாண்டி குழந்தை பெறுவதிலும் நவீனம் இருக்கிறது. குழந்தை பெறுவதிலும் நவீனம். ஒன்று, அந்த சிசரின் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த சிகிச்சை செய்து குழந்தையை வெளியே எடுத்துருவாங்க, தாய்க்கு எந்த விதமான வலியும் இல்லாமல். இன்னொரு நவீனம் என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய மருத்துவமனைக்கு வந்தால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு விளம்பரம் செய்றாங்க. எங்க மருத்துவமனைக்கு வந்தால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதாவது நவீன கருத்தரிப்பு மையம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அது நான் பார்த்த மாதிரி தெரியலையே அப்படின்னா நான் சொல்ற இடத்துல போய் பாருங்க. இங்கிருந்து கோயம்பேடு போறோமா இல்லையா? டெய்லி பார்க்கிறார்களா? அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எங்களிடத்தில் வந்தால் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அப்படித்தான் அதற்கு பொருள். நவீன கருத்தரிப்பு மையம் என்பதாக சொல்லி, அதாவது டெஸ்ட் டியூப் பேபி. அப்ப குழந்தையை பெற்றெடுப்பதில் கூட நவீனங்கள். ஆக நவீனம் என்பது, இந்த நவீனம் என்று சொல்லப்படுகிற வார்த்தை நம்முடைய அன்றாட வாழ்வில் எல்லா துறைகளிலும் எல்லா நிலைகளிலும் நம்மை வியாபித்திருக்கிறது. இவ்வாறான நவீன உலகில் பழங்காலத்து கொள்கைகளோ மதங்களோ ஈடு கொடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. நவீனங்களில், இது போன்றுள்ள நவீனங்களில் பழங்காலத்து கொள்கைகள் அல்லது மதங்கள் ஈடு கொடுக்க முடியாது. எனவே இப்படி சொல்வார்கள், அரசியல் வேறு மதம் வேறு. என்ன சொல்லுவாங்க? அரசியல் வேறு மதம் வேறு, விஞ்ஞானம் வேறு மெஞ்ஞானம் வேறு, உலகியல் வேறு இறையியல் வேறு, வாழ்வியல் வேறு இறையியல் வேறு என்று பிரித்து பார்க்கப்படுகிற இந்த உலகத்திலே மதங்கள் யாவும் வளர்ந்து வருகிற நவீனங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் இந்த மதங்கள் எல்லாம் தங்களுடைய இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக, நாங்கள் எல்லாம் சரியான மதத்தில் தான் இருக்கிறோம் என்று பறைசாற்றிக் கொள்வதற்காக சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் சில நவீனங்களை அப்படி இப்படியுமாக வைத்து அப்படி சமாளித்து செல்லுகிற ஒரு நிலையில் பல்வேறு மதங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தீனுல் இஸ்லாம் என்பது அப்படி அல்ல. இஸ்லாமிய மார்க்கம் என்பது அப்படி அல்ல. நவீனங்களை ஏற்காமல் இந்த இஸ்லாம் அப்படியே ஒதுங்கி சென்று விடுகிறது என்று யாரும் சொன்னால் அவர் இஸ்லாத்தை புரியாமல் தெரியாமல் பேசுகிறார் என்பது பொருள். ஆனால் நமது தீனுல் இஸ்லாம் உலகில் உள்ள எல்லா நவீனங்களுக்கும் ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக குர்ஆன் இறக்கி அருளப்பட்டாலும், 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி சென்றாலும், அவர்கள் பேசியது அல்லாஹ் பேசிய வார்த்தைகள் அந்த நேரத்தில் மட்டும் சொந்தமானதல்ல, முக்காலத்துக்கும் சொந்தம். அந்த நேரத்துக்கும் சொந்தம், அதுக்கு பிறகும் பின்பற்றலாம், அதுக்கு பிறகும் பின்பற்றலாம். இப்பொழுது வருகிற எல்லா மொபைல் போன்களுக்கும் நம்முடைய குர்ஆன் ஈடு கொடுக்கிறது. கேட்கலாம், குர்ஆன் ஷரீஃப்ல மொபைல் போனை பத்தி சொல்லப்பட்டிருக்குதா? அதுல சொல்லப்பட்டிருக்குது. குர்ஆன் ஷரீஃபில் எதுதான் இல்லை? வலா ரத்திபின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன். கருத்தை மட்டும் நான் சொல்றேன், குர்ஆன்ல எல்லாமே இருக்குங்கிறான் அல்லாஹ். குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்படாத எந்த ஒரு நவீனங்களும் இங்கு வரவில்லை. மைக்கேல் ஹெச் ஹார்ட் சொல்றாரு, குர்ஆனில் பேசப்படுகிற நவீனங்களில் இருந்து ஒரு சிலவைகள் தான் இந்த உலகத்தில் நடப்பில் இருக்கிறது, இன்னும் எவ்வளவோ வரவேண்டியுள்ளது என்று. இன்னைக்கு நம்ம முஸ்லீம்னு சொல்றோம், குர்ஆனை பத்தி தெரியாது. அதான் உண்மை. இதை செவிமடுப்பதற்கு சிரமமாக இருந்தாலும் குர்ஆனை நாம் ஒரு மந்திர புத்தகமாக ஆக்கி வச்சிருக்கிறோம். வெள்ளிக்கிழமை வந்தா உடனே சூரத்துல் கஹ்ஃப் ஓதிடணும். வெள்ளிக்கிழமை வந்தா சூரத்துல் கஹ்ஃப், நைட்டு படுக்கும்போது சூரத்து சஜிதா, மகரிப் நேரத்தில் முல்கு ஓது, வாக்கியா ஓது. இதெல்லாம் என்ன? நம்முடைய லாபத்துக்கு ஓதிக்கிறோம். நம்முடைய லாபம்னா என்ன? வீட்டில் பரக்கத்து வரணும், ரஹ்மத்து வரணும், கடையில் பரக்கத்து வரணும், உடல்ல ஆரோக்கியம் வரணும். நம்முடைய லாபத்துக்குரிய சில மந்திர சொற்களாக அத்தியாயங்களாகத்தான் குர்ஆனை பயன்படுத்துகிறோமே தவிர, நான் தப்புன்னு சொல்லலை, ஓதுங்க. ஆனாலும் இதுவே வழி அல்ல. குர்ஆன் என்பது பரந்து விரிந்து பொருள் தரக்கூடியது. 492 வாரமா நம்முடைய பள்ளிவாசல்ல குர்ஆன் விளக்கு உரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் வர்றோம் சொல்லுங்க? மஹல்லால எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட 492 வாரங்களாக சுமார் 18 வருடங்களாக நடைபெறுகிறது. ஆனால் 18 வருடம் என்பது 492 வாரங்களை உள்ளடக்கியதல்ல. நான் இடையில வருகிற லீவெல்லாம் போக சொல்றேன். நான் இங்கே வந்து 18 வருஷம் ஆச்சு, 18 வருஷமா குர்ஆன் தஃசீர் செய்கிறேன். இப்போ சூரத்துல் அன்ஃபால் தான் வந்திருக்குது. சூரத்துல் அன்ஃபால் இன்னும் எத்தனையோ சூறாக்களை கடந்து நாம் செல்ல வேண்டியிருக்கிறது, எத்தனையோ ஜுசுகளை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த 492 வாரங்கள் என்பது 492 மணி நேரங்கள். எத்தனையோ விளக்கங்கள் பேசப்பட்டிருக்கிறது பல்வேறு கிரந்தங்களிலிருந்து. ஒரு மணி நேரம் பேசுறதுக்காக வேண்டி பல கிதாபுகளை, பல தப்சீர்களை. ஆனால் இது வந்து பலன் பெறுகிறவர்கள் ஆக குறைவு. அல்லாஹு தஆலா நமக்கும் அந்த நசீபை தருவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, அப்ப குர்ஆனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தப்சீர் வகுப்புகள் நடைபெறுகிறது இல்லையா? இன்னைக்கு நம்மை பொறுத்த வரைக்கும் ஏதோ கொஞ்சம் தாடி வச்சிருப்போம், சூரத்துல் யாசீன் ஓதிடுவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அல்லாஹ்வுடைய கிருபையில சூரத்துல் கஹ்ஃப் எல்லாம் ஓதிருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ் கூடுதலாக சலவாத்து ஓதுவோம். சலவாத்து ஓதணும், அது நம்முடைய உயிர் மூச்சு, எப்போதும் ஓதணும். நான் சொல்ல வருவது இது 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 மட்டுமே மார்க்கம் அல்ல. இதெல்லாம் மார்க்கத்தினுடைய ஒரு சிறு ஒரு படிதான் இது. ஒரு படி கூட என்று சொல்ல முடியாது, இன்னும் நிறைய இருக்கிறது. குர்ஆன் என்பது கடலை விட மிகப்பெரியது. அல்லாஹ் அனைத்தையும் பேசுகிறான். நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, உலகில் நவீன மாற்றங்கள் எவ்வளவுதான் நிகழ்ந்தாலும் சரி, எல்லா விதமான நவீனங்களுக்கும் ஈடு கொடுக்கும் வகையில் தான் அல்லாஹ் குர்ஆனை அருளியிருக்கிறான். எல்லா விதமான நவீனங்களுக்கும் ஈடு கொடுக்கும் வகையில் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். ஏனெனில் இந்த குர்ஆன் அந்த நேரத்தில் உள்ள மாந்தர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, கியாமத்து வரைக்கும். குர்ஆன் வந்த பிறகு எந்த வேதத்தையும் அல்லாஹ் தரல, பெருமானாரை அனுப்பியதற்கு பிறகு எந்த நபியும் அல்லாஹ் அனுப்பல. காரணம் என்னன்னா, இவர்கள் இரண்டுமே போதும் இந்த உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும். எல்லா விதமான நவீனங்களையும் இந்த குர்ஆன் உள்ளடக்கி பேசுகிறது, பெருமானார் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அந்த வகையில இஸ்லாமியர்கள் என்று சொல்லப்படுகிற நாம் மார்தட்டி சொல்லிக்கொள்ள முடியும், எங்களுடைய இஸ்லாத்தில் நவீனங்கள் எவ்வளவுதான் வந்தாலும் அதற்கு தீர்வு சொல்லுகிற வகையில் தான் எங்களுடைய மார்க்கம் இருக்கிறதே தவிர, இன்ன பிற மதங்களை போன்று நவீனங்களை தூரமாக வைத்து வேடிக்கை பார்க்கக்கூடிய மார்க்கம் அல்ல என்று முஸ்லிம்களாகிய நாம் மார்தொட்டி சொல்லுகிற அளவுக்கு அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தில் உடையவர்களாக நம்மை ஆக்கி வைத்திருக்கிறான். நவீன பிரச்சனைகள் எவ்வளவுதான் வந்தாலும் சரி, மற்ற மதங்கள் எல்லாம் ஒதுங்கித்தான் இருக்கும். ஆனால் இஸ்லாம் அதில் தலையிட்டு அதற்கு தீர்ப்பு சொல்லும், தீர்வையும் சொல்லும், வழியையும் சொல்லும். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, மதீனாவினுடைய பரபரப்பான கடை வீதிகளுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைந்து சென்றார்கள். அப்போது ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனிருந்தனர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அங்கு ஒரு சில கடைகளில் மட்டும் கூட்டம் அதிகமாக இருந்தது. மனிதர்கள் நிறைய பேர் நின்று சில உடைகளை வாங்கி கொண்டிருந்தனர். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த ஒரு சில கடைகளுக்கு மட்டும் வெளிநாடுகளிலிருந்து துணி இறக்குமதியாகி அங்கு விற்பனை நடந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு வெளிநாட்டு ட்ரெஸ்ன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுறோமா இல்லையா? அந்த நேரத்திலும் மக்களிடத்தில் அப்படி ஒன்று இருந்தது. வெளிநாடுகளில் இருந்து துணி இறக்குமதியாகி அந்த கடையில் விற்பனை செய்யப்படுகிற நேரத்தில் அந்த ஒரு சில கடைகளில் மட்டும் கூட்டம் அதிகமாக இருந்தது. பெருமானார் அங்கு சென்றார்கள். அரபுகள் அணியக்கூடிய சுர்வால் என்று சொல்லப்படுகிற ஒரு முழு நீளமான கால் சட்டை, அதுக்கு சுர்வால்னு சொல்லப்படும் அரபியில.
அது சற்று நூதனமாக அழகாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது 4 திர்ஹம் கொடுத்து வாங்கினார். அது வெளிநாட்டிலிருந்து வந்த ட்ரெஸ். அது முழு நீள கால் சட்டைன்னு சொன்னா பேண்ட்டுன்னு சொல்லலாம், அது சுர்வால்னு சொல்லுவாங்க. புதிதாக வந்திருக்கிறது, அதை வாங்கி கொண்டார்கள். 4 திர்ஹம் கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூட இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க கேட்கிறாங்க, யார சொல்லலாம், இது அரபுகள் அணியக்கூடிய ஆடை அல்லவே, மட்டுமல்ல இது போன்ற உடைகளை தாங்கள் உடுத்தி நான் இதுவரைக்கும் பார்த்ததும் இல்லையே, அதாவது உங்களுக்கு உடுத்தி பழக்கம் இல்லையே, இது அரபுகள் அணியக்கூடிய ஆடை கலாச்சாரத்தில் உள்ளதல்லவே என்று கேட்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா, நான் முழுமையாக மறைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் என்னை முழுமையாக மறைக்க சொன்னான் அப்படின்னாங்க. அதாவது என்னை முழுமையாக மறைக்க சொன்னான் அப்படின்னு சொன்னா பெருமானார் மட்டும் ஆடைகளை கொண்டு முழுமையாக மறைப்பது என்று அல்ல, என்னை பின்பற்றுகிற யாவருமே முழுமையாகத்தான் மறைக்கணும். அரட்டவுசர்லாம் போடக்கூடாது. அரட்டவுசர் போட்டு அரை புத்தி தான் இருக்கும். இதை மாற்று மத மக்கள் போடுறாங்க. அரட்டவுசரை போட்டுக்கிட்டு நாயை கூப்பிட்டு அவன் நாயை அழைச்சிக்கிட்டு அவன் போறான் அப்படின்னா நம்ம மக்கள் முன்னால போறான். ஒரு அரட்டவுசரை போட்டுக்கிட்டு நாயை கூப்பிட்டுக்கிட்டு மனுஷனை கிட்ட நெருங்க விட மாட்டான், அந்த நாயை கூப்பிட்டு போறான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முழுமையாக மறைக்கப்பட வேண்டும் என்று நான் உத்தரவிடப்பட்டிருக்கிறேன். இரவிலும் பகலிலும் உள்ளூரிலும் வெளியூரிலும் இந்த உடையை நான் அணிந்து கொள்வேன், இதை நான் பயன்படுத்திக் கொள்வேன் அபூ ஹுரைரா என்று பெருமானார் பேசிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவிடப்பட்டிருக்கிறது. அரபியில் ஜாதுல் மஆத் அப்படின்னு ஒரு ஹதீஸ் கிரந்தம் இருக்குது. ஜாதுல் மஆத் அல்லாமா இப்னுல் கய்யிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தொகுத்தது. அந்த ஜாதுல் மஆதில் இதே ஹதீஸ் இடம்பெறுகிறது. எப்படி இடம்பெறுகிறது என்றால், 4 திரகம் கொடுத்து பெருமானார் அந்த உடையை வாங்கினார்கள் என்று இடம்பெறுகிறதே தவிர பெருமானார் அதை அணிந்து கொண்டார்கள் என்பதற்கு அங்கு ஆதாரம் இல்லை. முஹத்திஸ்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, 4 திரகம் கொடுத்து அந்த உடையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினாங்க, ஆனா அணியலைன்னு வருது. வாங்கினாங்க பாத்தீங்களா, அதுவே நாமும் வாங்கி அணியலாம் என்பதற்கு ஆதாரம்ங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொருளை அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டாலே அதை பயன்படுத்தலாம் என்பது பொருள். உடும்பு பற்றி கேட்கப்பட்டது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், உடும்பு சாப்பிடலாமா நாயகமே? சாப்பிடலாம் என்றார்கள். ஆனால் பெருமானார் சாப்பிடல. அப்ப பெருமானார் சாப்பிடலாம் என்று அனுமதி கொடுத்தார்கள் அல்லவா, அதுவே நமக்கு ஆதாரம். இல்லை பெருமானார் சாப்பிடலையே, அப்ப நாம சாப்பிடக்கூடாது, அந்த முடிவுக்கு வர வேண்டாம். சஹாபாக்கள் உடும்பு கறியை சமைத்து சாப்பிடுகிற பொழுது பெருமானார் அங்கு இருந்தனர். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடல. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடலைங்கிறதுனால நாம் அதிலிருந்து ஒதுங்கி இருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்துட்டாங்களா இல்லையா? அனுமதி என்பதே நமக்கு மிகப்பெரிய ஆதாரம். அதே போலத்தான் அந்த சுருவால் என்று சொல்லப்படுகிற முழு நீல கால சட்டையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 திர்ஹம் கொடுத்து வாங்கினார்கள். ஆனால் அணிந்ததற்கான சான்றில்லை என்றாலும் அவர்கள் அதை 4 திர்ஹம் கொடுத்து வாங்கியதே மார்க்கத்தின் ஆதாரம்.
இல்லையா? எனவே நாமும் என்ன செய்யலாம்? நீ பேண்ட் போடுறோமா இல்லையா, எல்லாம் அதை பேஸ் பண்ணி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய மானத்தை மறைக்கக்கூடிய அளவுக்கு உடைகள் எப்படி நிரப்பமாக முழுமையாக இருக்கிறதோ அவைகளை எல்லாம் நாம் அணிந்து கொள்வதிலே மார்க்கம் நமக்கு தடை விதிக்கவில்லை என்பதை நாம் இந்த நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக நவீனமான பல பொருட்களை காணுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பழமும் புளிக்கும் என்று அதை ஓரமாக ஓரங்கட்டி வைத்துவிட்டு உங்களுடைய வேலையை பாருங்கள் என்று சொல்லவில்லை. புளிக்கிற பழமாக இருந்தாலும் அது எந்த வகையில் பயன்படும், புளிக்கிற பழமாக இருந்தாலும் அது எந்த வகையில் மனிதனுக்கு பயன்படும் என்பதை பெருமானார் பார்த்து அதை அந்தந்த வழியில் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு பார்க்கிறோம். அரபு நாட்டு ஆயுதங்களை மட்டும் வைத்து போர் புரிந்து கொண்டிருந்த ஒரு காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அரபு நாட்டில் கிடைக்கப்பட்டு பெறுகிற ஆயுதங்களை வைத்து போர்க்களங்களிலே போர் செய்வார்கள். ஆனால் போர் மைதானங்களில் சில புதினங்களை செய்ய வேண்டும் என்று பெருமானார் பிரியப்பட்டதன் விளைவு வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சில ஆயுதங்களை ஹந்தக் யுத்தத்தில் பயன்படுத்தினார்கள், தாயிஃபினுடைய முற்றுகையில் பயன்படுத்தினார்கள், அதே போல ஹைபர் யுத்தத்திலும் வெளிநாட்டு ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள். வெளிநாட்டு ஆயுதம் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது சல்லல்லாஹு சொல்லல. எப்படி உள்நாட்டு ஆயுதத்தை பயன்படுத்தினால் பிற எதிரி நம்மை தாக்க மாட்டானோ அந்த லாபம் அங்க இருக்குது. அதே போல வெளிநாட்டு ஆயுதத்தை நாம் பயன்படுத்தினாலும் எதிரி நம்மை தாக்க மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிந்தனை என்பது விசாலமாக இருந்தது என்று சொல்ல வருகிறேன். மட்டுமல்ல, பிற்காலங்களில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சஹாபாக்களினுடைய காலங்களில் அவர்களது கரங்களில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாள்கள் மின்னிக் கொண்டிருந்தன. ஈரானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாள்களை சஹாபாக்கள் பயன்படுத்தினார்கள். நம்முடைய இந்திய பகுதியிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட அந்த அங்கு இறக்குமதி செய்யப்பட்ட அந்த வாள்களை பயன்படுத்தினார்கள் என்றெல்லாம் குறிப்புகள் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த காலத்தில் எல்லா பள்ளிவாசல்களிலும் மிம்பர் மேடை என்பது அலங்கரிக்கப்பட்டு மிக அற்புதமாக காட்சியளிக்கிறது இல்லையா? மிம்பர் மேடை என்பது பாருங்க, நம்முடைய பள்ளிவாசல் ஒரு விதமான அழகாக அது ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வேறு மஸ்ஜிதுகள் இதை விட பிரம்மாண்டமா இருக்கும். சமீபத்தில் நான் ஒரு இணையதளத்தில் பார்த்தேன், இந்த மாதிரி சுவர் தான் இருக்குது, இந்த மாதிரி சுவர். அந்த பள்ளியினுடைய முஅத்தின் என்ன செய்யறாங்க, மேல ஒரு பிடிமா இருக்கு, அதை பிடிச்சி இப்படி இழுக்கிறாங்க, படி அப்படியே வெளியே வருது. இமாம் ஏறி நின்று குத்பா செய்யறாங்க, குத்பா செஞ்சு முடிச்ச உடனே அதை அப்படியே தூக்கி அப்படி மேலே தள்ளி விட்டுறாங்க. அப்ப இது போல நவீன காலங்களுக்கு ஏற்றார் போல அந்த மிம்பர் மேடைகள் ஆங்காங்கே பல இடங்களில் மிக அழகுபடுத்தப்பட்டதாக இருப்பதை பார்க்கிறோமானால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மிம்பர் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த நேரத்துல நாம வந்து கறிக்கடைகள்ல நாம பயன்படுத்துவோம் தெரியுமா, கறி வெட்டுறதுக்கு பயன்படுத்தப்படுகிற மர உருளை. ஆனா மர உருளையை போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிம்பர் என்பது மஸ்ஜித் நபவியில் அமைய பெற்றிருந்தது. பெருமானார் ஏறுவாங்க, உட்காருவாங்க, அது பின்னால சாயிறது போல ஒரு உணர்வு. உட்கார்ந்துக்கிட்டே இருப்பாங்க, அது பின்னால் அப்படி சாயிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்வாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கவனமாக அதில் அமர்ந்திருப்பார்கள் குத்துபா செய்யும் வரைக்கும். இதை தமீமுத் தாரி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற ஒரு சஹாபி கண்காணிச்சாங்க. அவர் பெருமானார் அமர்ந்திருக்கும் மிம்பர் என்பது சரியல்ல, அவர்களை கீழே விழுத்தாட்டி விடும் போல் தெரிகிறது என்று புரிந்து பெருமானாரிடத்தில் வந்து அனுமதி கேட்டாங்க. யார சொல்லலாம், நான் சிரியா தேசம் சென்றிருக்கிறேன், அங்குள்ள பல தேவாலயங்களை நான் பார்த்திருக்கிறேன், அந்த தேவாலயங்களில் மிக பிரம்மாண்டமான மிம்பர்கள் எல்லாம் அழகுபடுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறது. யார சொல்லலாம், தாங்கள் உத்தரவு கொடுங்கள், அது போன்றுள்ள அழகான மிம்பரை நான் உங்களுக்கு செய்து தருகிறேன் என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா செய்து கொண்டு வா என்றார்கள். அதை பயன்படுத்தினார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருகிற விஷயம், மார்க்கத்தினுடைய உட்கட்டமைப்பு விஷயத்திலும் கூட, பயன்பாடுகளை கருத்தில் கொண்டு முதல்ல அதை தான் கவனிக்கணும். பயன் மார்க்கத்துக்கு அது தோதுவாக இருக்குமா? இந்த இஸ்லாத்தை பிறருக்கு சொல்லுவதற்கு அது எந்த விதத்திலும் தடை இருக்காதல்லவா? ஷரியத்தினுடைய அடிப்படைக்கு எந்த வகையிலும் குந்தகம் ஏற்படுத்தாதல்லவா? அப்படிப்பட்டவைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆய்வு செய்து பயன்பாடுகளை கருத்தில் கொண்டு அதுபோன்ற நவீனங்களை பயன்படுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் தயங்கியதில்லை, ஒருபோதும் தயங்கியதில்லை. அலெக்சாண்டரியா பேரரசர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில குடிநீர் குவளைகளை அனுப்பி கொடுத்தார் அன்பளிப்பாக. அது அரபு நாட்டு குவளைகளை விட மிக அற்புதமான முறையில் வடிவமைக்கப்பட்டு மிக அழகாக இருக்கும், ரொம்ப நூதனமாக ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் அன்பளிப்பை ஏற்றுக்கொண்டார்கள், அதை பயன்படுத்தினார்கள் என்று வருகிறது. மட்டுமல்ல, அரபுகளினுடைய பிரதான ஆடை அபாயா, முழு நீளமா இருக்கும் அபாயா, கழுத்திலிருந்து கர்ணகால் வரைக்கும் இருக்கும். அந்த அபாயா என்பது அதனுடைய கைப்பகுதியில் ரொம்ப விசாலமாக இருக்கும், ரொம்ப விசாலமாக இருக்கும். அந்த ரோம் நாட்டிலிருந்து வருகிற அபாயா, அந்த காலத்துல பெருமானார் காலத்துல ரோம் நாட்டிலிருந்து வரக்கூடிய அபாயா என்பது கைப்பகுதி டைட்டா இருக்குமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு நாட்டில் உள்ள அபாயாவையும் பயன்படுத்தினார்கள் அதிகமாக, ரோம் தேசத்தில் இருந்து வந்த அந்த அபாயாவையும் பயன்படுத்தினார்கள். அது கைப்பகுதி டைட்டாக இருந்தாலும் இறுக்கமாக இருந்தாலும் அதை பெருமானார் அணிந்திருக்கிறார்கள், அணிந்த நிலையில் மக்களுக்கு தொழ வைத்திருக்கிறார்கள் என்றும் ஹதீதுகள் வருகிறது, பார்க்கிறோம்.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்கள், இது போன்ற நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போலாம், நேரம் போய்கிட்டே இருக்கிறான். நான் சொல்ல வருவது, பொதுவாக மார்க்க அடிப்படை சட்டங்கள் ரெண்டு வகைப்படும். நம்முடைய ஃபுகஹாக்கள், நம்முடைய மதுஹபின் இமாம்கள் இந்த மார்க்கத்தை குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆய்வு செய்து மிக அற்புதமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மார்க்க அடிப்படை இரண்டு வகை. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து உள்ளிட்ட வழிபாடுகள், அதே போல நிக்காஹ, தலாக்கு, வாரிசுரிமை சட்டம், கடன் சட்டம், இது போல உள்ள விஷயங்கள் எல்லாம் எந்த நவீனங்களாலும் மாற்றம் செய்ய முடியாது. இவைகளெல்லாம் எப்படி 1400 ஆண்டுகளாக எப்படி இருக்கிறதோ அது போன்றுதான் கியாமத்து வரைக்கும் இருக்கும். அது போன்றுதான் கியாமத்து வரைக்கும் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியும். தொழுகையில மாற்றம் செய்ய முடியுமா? 4 ரக்காத்துங்க, நான் வந்து 2 தான் தொழுவேன், அது சலுகை இருக்குது, கசு பயணத்துல உண்டு, இந்த இடத்துல செய்ய முடியாது. அப்ப நவீனங்களுக்கு இவைகள் எல்லாம் ஒருபோதும் வளைந்து கொடுக்காது. இது மாற்றம் செய்ய முடியாது, மாற்றம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். ஆனால் இன்னொரு பகுதி இருக்குது, அது எப்படின்னு சொன்னா அது பிளெக்சிபிள், அதாவது மாறுதல்களை ஏற்கும் தன்மை கொண்டவை, வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய அப்படிப்பட்ட சட்டங்கள், காலநிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்களையும் நவீனங்களையும் உள்ளடக்கியது. உதாரணமாக செல்போன் இருக்கு, மொபைல் போன். இந்த மொபைல் போனை ஒருவர் சுமந்து கொண்டு தொழலாமா? மொபைல் இருக்குதுன்னா ஜேபில் வச்சிருக்கிறேன், தொழுகிறேன், தொழுகலாமா? உடனே குர்ஆனை திரும்பி பார்க்கணும், ஹதீஸை பார்க்கணும், எந்த நம்பர்ல அந்த ஹதீஸ் வருது. கியாமத்து வரைக்கும் நீ தேட முடியாது, கியாமத்து வரைக்கும் என்ன செய்ய முடியாது, தேட முடியாது. இது போல உள்ள எண்ணற்ற விஷயங்களுக்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் நீங்கள் பதிலை தேடினால் கிடையாது. இருந்தா இருக்கிறது. அதை புரிந்தவர்கள், அறிந்தவர்கள், ஞானவான்கள் நமக்கு அறிவித்துக் கொடுக்கிறார்கள், சொல்லித் தருகிறார்கள். பெருமானாரினுடைய காலத்தில் எப்படியெல்லாம் இருந்தது அவைகளை ஆய்வு செய்கிறார்கள், குர்ஆன் ஆயத்தை ஆய்வு செய்கிறார்கள், இதற்கு இதுதான் சட்டம் என்று நமக்கு சொல்லித் தருவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, குர்ஆன் ஹதீஸ் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரர்களிடத்திலே இதுக்கு சட்டம் கேட்டு பாருங்க. எதுவாக இருந்தாலும் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நேரடியாக வேணும்னு கேட்கிறாங்களா இல்லையா? அப்போ ஒரு மனிதன் செல்போனை சுமந்து கொண்டு தொழலாமா அப்படின்னா அவர் சொல்லுவார், தொழலாம் தாராளமான்னு சொல்லுவார். எந்த ஹதீஸ் ஆதாரம் அப்படின்னு கேட்டால் ஹதீஸை காட்ட மாட்டார். வேறு ஏதோ ஒரு ஹதீஸை காமிச்சா நாம இப்படி கேட்கலாம், இல்லைங்க செல்போனுன்னு ஹதீஸ்ல வருது அதை காமின்னு கேட்போம். ஏன்னா அவங்க அப்படித்தானே கேட்பாங்க, அவங்க அப்படித்தானே கேட்கிறாங்க. ஆனால் நாம் அப்படி கேட்க மாட்டோம். அறிவற்ற முறையில் இந்த அது போன்ற கேள்விகளை தொடுக்க மாட்டோம். கண்ணியத்திற்குரிய நல்லவர்கள், நான் சொல்ல வருவது, செல்போன்களை சுமந்து கொண்டு தொழலாமா? அதே போல ஃபேனுக்கு கீழே நின்று தொழலாமா? இது போல கார்பெட்ல நின்று தொழலாமா? இது போல ஏசிக்கு கீழே நின்று தொழலாமா அப்படின்னா மார்க்கம் தாராளமாக தொழலாம் என்று சொல்லும். எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றீங்க?
ஃபேனுக்கு கீழே நின்று தொழுகிறதுனால சரி குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படைக்கு ஏதாவது குந்தகம் ஏற்படுகிறதா? இல்லையே. தௌஹீதுக்கு மாற்றம் ஏற்படுகிறதா? இல்லையே. என்ன ஏற்படுகிறது? நீ அதுக்கு கீழே நின்று தொழுதா கொஞ்சம் நிம்மதியாக தொழுவாய் என்ற ஒரு நிலை ஏற்படும். வேர்வையோடு ஒருவர் வர்றாரு, ஏசி ஏன் மாட்டி வச்சிருக்குது பள்ளிவாசல்ல, ஆஃப் பண்ணிட்டு ஓரமா உட்கார்றதுக்கா? மக்களினுடைய பயன்பாட்டுக்கு. அப்ப வெளியிருந்து வர்றாங்கன்னு சொன்னா வியர்வையில வந்து நின்று தொடக்கூடியவர் வேர்வை ஒரு பக்கம் வேர்த்து ஊத்துது அப்படின்னா அவர் என்ன செய்வார்? தொழுகையில் அறகுறையா ஒதுங்கி தொழுதுட்டு போயிடுவார், நிக்க முடியல. ஆனா இதே ஒரு ஃபேனோ ஒரு ஏசியோ ஓடிட்டு இருக்குதுன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து நின்று தொழும் பொழுது அவர் பொறுமையாக நிதானமாக சலாமத்தாக தொழுவார். அப்ப தொழுகையை நிம்மதியாக தொழ வழிவகை செய்யக்கூடிய நவீன சாதனங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அவைகளை எல்லாம் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளும். அதனால கூடுன்னு சொல்லுவாங்க. அப்போ செல்போனை பாக்கெட்டில் வச்சுட்டு தொழலாம் அப்படின்னு சொன்னால் செல்போனை அடிக்கிறது, அதுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி பாக்கெட்டில் வச்சுருக்கணும், இல்லைன்னு சொன்னால் சைலண்டில் போட்டு வச்சுருக்கணும். ஏன்னா இப்படி ஒன்று சொன்னால் அப்படி அது நமக்கு சாதகமாக தான் அதிர்த்து பேசுகிறாரு, அதனால எந்த சினிமா பாட்டை வேணாலும் ரிங்டோனாக வச்சுக்கிட்டு தொழுகையில் நிற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற முடிவுக்கு வரக்கூடாது. அப்போ அந்த சத்தம் வரக்கூடாது. அது தொழுகைக்கு இடையூறு ஏற்படுத்துகிறதா இல்லையா? கண்ணியத்துக்குரிய சகோதரர், இது போல ஏராளமாக லேப்டாப்பை பார்த்து குர்ஆன் ஓதலாமா? லேப்டாப்பை பார்த்து ஹதீஸை வாசிக்கலாமா? லேப்டாப்பை பார்த்து குர்ஆன் விளக்கத்தை நாம் பார்த்துக் கொள்ளலாமா? அதனால மார்க்கத்தினுடைய அடிப்படைக்கு எந்த தவறும் ஏற்படவில்லையே, ஞானத்தை தானே இதிலிருந்து பெற்றுக் கொள்கிறாய், கூடும் அது. கண்ணியத்துக்குரிய சகோதரர், இது போலுள்ள விஷயங்கள் எல்லாம், இது போன்றுள்ள மார்க்க சட்ட சம்பந்தமான விஷயங்கள், இது வளைந்து கொடுத்து நவீனங்களை ஆதரிக்கும், நவீனங்களை ஏற்றுக்கொள்ளும் நிலையுடையது. அப்ப இவ்வாறானவைகள் எல்லாம் மாறுதல்களுக்கு உட்பட்டவை. இவைகளை எல்லாம் நம்முடைய மதுஹபுடைய சட்டங்கள், மதுஹபுடைய சட்டங்கள் சொன்னா குர்ஆன் ஹதீஸிலிருந்து வந்த சட்டங்கள்னு அர்த்தம். அதுல ஃபுகஹாக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இவைகளுக்கு பித்அத்துன் ஹசனான்னு சொல்லுவாங்க. பித்அத்துன் ஹசனா, பித்அத்துன் ஹசனானா என்ன? அழகான புதுமை என்பது பொருள். பிதாத்துன்னு சொன்னாலே புதுமைன்னு அர்த்தம். பிதாத்துன்னு சொன்னா அப்படி நரகத்துக்கு வழிகாட்டுது அப்படிங்கிறது பொருள் இல்லை. பிதாத்துங்கிற வார்த்தைக்கு பொருள் என்ன? புதுமை, புதுமை. அப்ப பிதாத்துன் ஹசனான்னு சொன்னா நவீனமான, அது புதினமா அழகிய புதுமை என்பது பொருள். பெருமானார் காலத்துல இல்லை, ஏசி இல்லை, கார்பெட் இல்லை, செல்போன் இல்லை, அதனால அங்கே பயன்பாட்டில் இல்லை. இப்போ அதை வைத்துக் கொள்வதால் நம்முடைய பல்வேறு வேலைகள் இலகுவாகிறது, மார்க்கத்துக்கு துணை செய்கிறது இல்லையா? அல்லாமா யூசுப் அல் கர்தாவி, எகிப்தை சேர்ந்த ஒரு மாபெரும் ஆலிம், வஃபாத் ஆகிட்டாங்க சமீபத்தில். அவங்க சொல்லுவாங்க, இணையதளங்களின் மூலமாக மார்க்கத்தை மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்வது அதுவும் ஒரு வகையில் ஜிஹாதுங்கிறாங்க. அதுவும் ஒரு வகையில் ஜிஹாத். பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு முஃப்தி அல்லாமா தகி உஸ்மானி சாஹிப் தாமத் பரக்காத் அவங்க சொல்றாங்க, இணையதளங்களின் மூலமாக மார்க்கத்தை நாம் கொண்டு செல்வது இந்த காலத்தில் அவசியம் என்று குறிப்பிடுகிறார்கள். இல்லைங்க, அதில் நம்ம தொடக்கூடாது, அதில் நமக்கு தேவையில்லை. நீ என்ன மௌட்டிக காலத்தில் இருக்கிற? ஒரு மிகப்பெரிய ஆலிம் தொலைக்காட்சியின் ஊடாக மார்க்கத்தை சொல்லுவது கூடாது, அதாவது தொலைக்காட்சியை காணக்கூடாது, அதை பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு நேரத்தில் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் திடீரென்று சகர நேரத்திலே காட்சியளித்து பிறகு அந்த சகர நேர புரோகிராமில் கலந்துக்கிட்டு பிறகு சொல்றாங்க, நாம நவீனங்களை பயன்படுத்தி மார்க்கத்தை இந்த காலகட்டத்தில் சொல்ல வேண்டும், சொல்லாததன் விளைவு என்னன்னு சொன்னா நாம 200 வருடம் பின்னால் இருக்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை எப்படி கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, வருகிற நவீனங்கள் இந்த மார்க்கத்துக்கு எந்த வகையிலெல்லாம் துணை செய்யும் என்று பார்த்து அதையெல்லாம் ஆமோதித்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பழம் புளிக்கும் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு எதையுமே ஒதுக்கி வைத்து பார்க்கக்கூடிய மார்க்கம் அல்ல நமது மார்க்கம். பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே போர்களினுடைய ஆயுதம் என்பது அம்பும் வில்லும் தான். அம்பும் வில்லும் தான் ஜிஹாதுக்கு பயன்படுத்தினாங்க. அப்ப இந்த காலத்தில் ஒருவர் ஜிஹாது செய்யும் பொழுது, போர் செய்கிற பொழுது பெருமானார் அம்பும் வில்லும் தான் பயன்படுத்தினார்கள், அதுதான் சுன்னத் என்று இப்போ உள்ள ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலை எதிர்க்கிற பொழுது அம்பையும் வில்லையும் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா என்னைக்கோ இஸ்ரேல் சுத்தமா அழிச்சிட்டு போயிருப்பான். ஏன்னா அதான சுன்னத்து. அப்ப நாம இங்க எதை பயன்படுத்தினால் நமக்கு சாதகமாக இருக்கும் என்றால் நவீனங்களை பயன்படுத்தும் பொழுதுதான் நமக்கு சாதகமாக இருக்கும். அதே போல பார்க்கிறோம், முந்தைய காலங்களில் ஓலைகளிலும் மட்டைகளிலும் தான் தகவல்களை எதில் எழுதி வைத்திருந்தார்கள். ஓலையில மட்டையில தாங்க நாங்கள் எழுதி வைக்கணும். இப்போ எங்க கம்ப்யூட்டரை பயன்படுத்துறீங்க? கம்ப்யூட்டர்ல ஏன் ஃபைல்களை சேர்த்து வைக்கிறீங்க? ஓலையில பயன்படுத்துங்க, மட்டைகளை பயன்படுத்துங்க. அதான் பெருமானார் காலத்தில் உள்ள சுன்னத்து என்று ஒருவர் சொல்லுகிறார் என்றால் அவர் அறிவில் பின்னால் இருக்கிறார் என்பது பொருள். அதே போல கடந்த பல ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகம் தம்மை நவீனப்படுத்திக் கொள்ளாததன் விளைவு இன்றைய நமது பின்னடைவுக்கு காரணம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அதே போல இனி வருகிற அடுத்த தலைமுறை மக்களுக்காக இஸ்லாமிய சமூகம் சில மாற்றங்களுக்கு தம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று பேசியதன் மூலமாக மலேசியாவினுடைய முன்னாள் பிரதமர் மர்ஹூம் மகாதீர் முகமது என்று சொல்லப்படுகிற ஒரு பிரசித்தி பெற்ற பிரதமர் இவ்வாறு சொன்னதன் மூலமாக உலக இஸ்லாமிய நாடுகளால் அவர் ஈர்க்கப்பட்டார் என்பதை பார்க்கிறோம். நல்ல கருத்தை சொல்றீங்க. இஸ்லாம் என்பது மௌட்டிகத்தை ஆதரிக்கக்கூடியதல்ல, மக்கள் பயன் பெறுகிற வகையில் எவைகளெல்லாம் சாதகமாக இருக்குமோ அதையெல்லாம் இஸ்லாம் உள்வாங்கிக் கொள்ளக்கூடியது. மார்க்க பிரச்சாரத்துக்காக அச்சு ஊடகங்களை பயன்படுத்தி வந்த நாம இனி வரக்கூடிய காலங்களில் காட்சி ஊடகங்களையும் பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாமா தகி உஸ்மானி ஹதரத் அவர்கள் குறிப்பிடுவார்கள். நான் தான் சொல்ல வந்தேன். பாகிஸ்தானை சேர்ந்த மிகப்பெரிய முஃப்தி அவங்க தகி உஸ்மானி சாஹப். அவங்களுடைய தகப்பனார் வந்து மாரிஃபுல் குர்ஆன் என்று சொல்லப்படுகிற ஒரு உருது தப்சீர் எழுதியிருக்கிறாங்க. என்னிடத்துல இருக்குது, 8 வால்யூம்களை கொண்டது.
என்ன குறிப்பிடுறாங்க? அச்சு ஊடகங்களை நாம் இதுவரைக்கும் மார்க்க பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தி வந்தோம், இனிமேல் அதுவும் இருக்கட்டும். ஆனால் மக்களினுடைய மனோநிலை எப்படி மாறி இருக்கிறது? இப்ப அச்சு எழுத்தை பார்த்தெல்லாம் வாசிப்பதற்கு நேரம் அல்ல, காட்சி ஊடகங்களின் மூலமாக என்ன வருகிறது என்று தேடுகிறார்கள். அப்ப அந்த காட்சி ஊடகமாக மக்களுக்கு நாம் மார்க்கத்தை சொல்லுகிற பொழுது மக்கள் மன்றத்தில் அது போய் ரீச் ஆகுது. அதனால் அதை இந்த வழியில் பயன்படுத்துங்கள் என்றெல்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இஸ்லாமிய மார்க்கம் எந்த வகையிலும் நவீனங்களை புறந்தள்ளக்கூடியதல்ல, நவீனங்களை தூரமாக வைத்து பார்க்கக்கூடியதல்ல. எல்லா நவீனங்களை கொடுப்பது யாரு? அல்லாஹ் தான் தர்றான். அதை மார்க்கத்துக்கு எந்த வகையில் சாதகமோ அவைகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள இஸ்லாம் வழிவகுத்திருக்கிறது. எனவே அதன்படி வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.